I welcome you to learn English. He would have given. அவர் கொடுத்துருக்கலாம், ஆனால் கொடுக்கலன்னு அர்த்தம். He should have given. அவர் கொடுத்துருக்கணும், ஆனால் கொடுக்கலன்னு அர்த்தம். ரெண்டு சென்டென்சஸ்லேயும் அந்த வேலை செய்யப்படலை, ஆனால் செஞ்சிருக்கலாம், நடந்திருக்கலாம், பேசியிருக்கலாம், பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இதை would have, should have use பண்ணி எப்படி சென்டென்ஸாக எழுதுறது அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் would have, should have explanation இருக்குது. அதை பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த would have, should have use பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தெரிஞ்சிருக்கணும். அந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னால் என்ன அப்படிங்கிறதையும் நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் இந்த ரெண்டு பேட்டர்னும் நல்லா மனப்பாடமாகிற மாதிரி சென்டென்சஸ் பார்க்கலாம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய Spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். I would have gone. நான் போயிருந்திருக்கலாம். நான் முதல்ல சொன்னேன் ஹாவுக்கு அடுத்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வரும் அப்படின்னு. இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னால் என்னது? ஒவ்வொரு வேர்புக்கும் பாஸ்ட் ஃபார்ம் இருக்குது, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் இருக்குது. ஒரு வேர்ப் லேர்ன் பண்ணுறப்பவே அதை படிச்சுக்கணும். இப்போ கோ அப்படின்னா போகிறது, கோவோட past tense went, past participle gone. I would have gone. அவர் கொடுத்திருக்கலாம், அவர் கொடுத்திருக்க வேண்டும். அவர் அப்படிங்கிறதுக்கு ஹீ, கொடுக்கறதுக்கு கிவ், கிவ்வோட past participle given. So he would have given, he should have given. ரெண்டுமே கொடுத்திருக்கலாம், கொடுத்திருக்க வேண்டும், ஆனால் உண்மையிலே கொடுக்கப்படவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். ப்ரீவியஸ் வீடியோ எண்டில் இந்த கேள்வி கேட்டிருந்தேன். இந்த ரெண்டு Tamil வாக்கியங்களையும் would have, should have use பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதனுடைய ஆன்சர், நீங்கள் அவரை கேட்டிருக்க வேண்டும். You should have asked him. Ask அப்படின்னா கேட்குறது, அதனுடைய past participle asked. Students would have written, ரைட்டோட past participle written. ரெண்டு விஷயங்களுமே நடக்கலை. நீங்கள் அவரை கேட்டிருக்க வேண்டும், ஆனால் கேட்கல. மாணவர்கள் வேகமாக எழுதியிருக்கலாம், ஆனால் எழுதலை. இப்போ நீங்கள் எந்த சென்டென்சஸை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கலாம், அவர் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். கற்றுக் கொடுக்கறதுக்கு இங்கிலீஷில் என்ன யோசிங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்க்கு would have வரும், ரெண்டாவது சென்டென்ஸ்க்கு should have வரும். நீங்கள் அவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கலாம். You would have taught him. Taught அப்படிங்கிற வார்த்தை past participle of teach. Teach, taught, taught. அவர் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். கற்றுக்கொள்ளுதல், அது வந்து லேர்ன், கற்றுக்கொள்ளுதல். லேர்னோட past tense learnt, past participle learnt தான். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த வாக்கியங்களை நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுங்கள். Would have, should have use பண்ணி. நான் அந்த வேலையை முடித்திருக்கலாம், நான் அந்த வேலையை முடித்திருக்க வேண்டும். முடிக்கிறதுக்கு இங்கிலீஷில் கம்ப்ளீட். கம்ப்ளீட்டோட பாஸ்ட் டென்ஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்னது?
I would have completed that work. நான் அந்த வேலையை முடித்திருக்கலாம். I should have completed that work. நான் அந்த வேலையை முடித்திருக்க வேண்டும். Now translate these sentences. Would have, should have use பண்ணணும். ட்ரான்ஸ்லேட் பண்ணுறப்ப கிராமர் மிஸ்டேக் வந்தாலும் பரவாயில்ல, சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் தப்பாக எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ட்ரை பண்ணணும். That is very important. அதுதான் ப்ராக்டிஸ். அந்த ப்ராக்டிஸே பண்ணாமல் ஆன்சரை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா we cannot develop. So try பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். தப்பு இருந்தால் அதை அப்புறம் திருத்திக்கலாம். நாம் அந்த மீட்டிங் பற்றி சொல்லி இருக்கலாம். சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் டெல், டெல்லோட past participle told. We would have told about that meeting. அவர்கள் அந்த வேலையை தள்ளி வைத்திருக்க வேண்டும். தள்ளி வைக்கிறதுக்கு போஸ்ட்போன், போஸ்ட்போன்டு, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். நீங்கள் ஒரு நாள் தங்கி இருந்திருக்கலாம். தங்கியிருந்திருக்கலாம், நீங்கள் உடனே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம். You would have stayed. தங்குறதுக்கு ஸ்டே, ஸ்டேயோட past tense stayed, past participle stayed. So this is very important. அதாவது past participle is very important. Okay, to frame would have, should have sentences. அது மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல நம்ம பாஸ்ட் பார்ட்டிசிபிளை யூஸ் பண்ணுவோம். அதனால தான் இந்த சேனலில் நிறையா வீடியோஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ரிலேட்டடாக இருக்கும். ஸோ ஒரு வேர்ப் லேர்ன் பண்ணுறப்ப பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் நிறைய இங்கிலீஷ் வாக்கியங்கள் ஃப்ரேம் பண்ண முடியும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.